ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவி டெவலப்பர்ஸ் வழங்கும் ரோஜா நகர். இப்போ நம்ம ரோஜா நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ரோஜா நகர் திண்டுக்கல் வேடசந்தூர் ஸ்ரீராமபுரம் சித்தூர் கிராமத்தில் நம்ம ரோஜா நகர் இருக்குது. நல்ல மெயின் ரோடு ஸ்பேஸில் நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ரோஜா நகர் வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். ஃபுல்லாகவே வந்து சுற்றி குடியிருப்பு பகுதிங்க. நம்ம ரோஜா நகரை சுற்றி ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. குடியிருப்பு பகுதியிலேயே நம்மளுடைய ரோஜா நகர் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் நல்ல குடிநீர் வசதி, போர் தண்ணி வந்து குடிக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா போர் தண்ணி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து செம்மண் பூமி, ஃபுல்லாகவே லேண்டு ஃபுல்லாகவே நல்லா அழகிய செம்மண் பூமி, காற்றோட்டமான இடம். அதே நேரத்தில் சுற்றி வந்து குடியிருப்பு வீடுகள். இன்றைக்கி நம்ம ரோஜா நகர் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடுது. இந்த மாதிரி மெயின் ரோடுகள் ஸ்பேஸில் நம்மளுடைய லேண்டு வாங்கி போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதோடைய லேண்டுடைய ஃப்யூச்சர் நல்லா உங்களுக்கு ரேட் கூடிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பேங்க் லோன் வந்து 90% வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். நம்ம லேண்டு வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவி டெவலப்பர்ஸ் நம்ம ரோஜா நகர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து நல்லா காற்றோட்டமான இடம், குடியிருப்பு ஏரியா, ஃபுல்லாக பஸ் வசதி 24 மணி நேரமும் உங்களுக்கு பஸ் வசதி உள்ள நல்ல இடம் வந்து உங்களுக்கு மின் கம்பங்கள் நட்டிருக்காங்க. பக்கத்தில் காலேஜு, ஸ்கூல்ஸு இப்படி எல்லாமே நம்மளுடைய லேண்டுக்கு மிக அருகாமையில் இருக்குது. கடைகள் இருக்குது. இப்படி எல்லாமே வந்து நம்மளுடைய ரோஜா நகரில் அமைஞ்சிருக்கு. வாங்க, குடும்பத்தோடு வந்து நம்ம ரோஜா நகரை வந்து விசிட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான இடத்த லேண்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். அழகிய முறையில் நீங்கள் வந்து வீடு கட்டி குடியேறுங்க. உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும் நல்லா தரமான முறையில் கட்டி கொடுக்கறதுக்கு ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து கரண்ட்டு கம்பங்கள், ஃபுல்லாகவே லேண்டு ஃபுல்லாகவே நல்லா கரண்ட்டு கம்பங்கள், உங்களுக்கு குடிநீர் வசதி எல்லாமே அமைய பெற்றிருக்கு. உங்களுக்கு பேங்க் லோனும் கிடைக்கும். இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? வாங்க நம்ம ரோஜா நகருக்கு இமீடியட்டாக வந்தீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி நீங்கள் வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். வந்து பார்த்து நீங்கள் உடனே நீங்கள் அட்வான்ஸ் வச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு தேவையான நேரத்தில் கிரையம் பண்ணி உங்களுக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. உடனே வந்து நீங்கள் பேங்க் லோன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் உடனே கட்டினாலும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். வாங்க நம்மளுடைய ரோஜா நகர்.